Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. ஆமேன். நாம் இந்த வசனத்தில் பார்க்கிறோம், ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. இப்போ ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ரட்சிக்கப்படும் போது மற்ற எல்லாராலும் ஒரு பகை உண்டாகிறதுக்கு ஏதுவாய் அமைந்துவிடும். அது வரைக்கும் உலக பிரகாரம் ஓடிட்டு இருந்த ஒரு மனிதன் ஆண்டோட அன்பை ருசித்து ஆவிக்குரிய ஜீவிதத்தில் உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளையாக, ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட பாத்திரமாக நடக்கும்போது, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நடக்கும்போது, அந்த உலகத்தில் அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட குடும்பத்திலே பிரிவினைகள் வரும், பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும். அந் அவங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களே சத்துருக்களாக மாறிவிடுவதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. அதுதான் இந்த வேத வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. அப்போ என் நாமத்தினாலே எல்லாராலும் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்து அவருடைய அவரே நம்மளோட இருதயத்தில் இரட்சகர், அவர் நம்ம இருதயத்துக்குள்ளே வரும்போது நாம் எல்லாராலும் பகைக்கப்படுவோம். கிறிஸ்துவோட அன்பை ருசித்து வேத வசனத்தை படி வாழ வேண்டும் என்று அர்ப்பணிக்கப்பட்டு வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அர்ப்பணிப்பின் வாழ்க்கையை வாழும்போது அநேக எதிர்ப்புகள் வரும். அது வீட்டிலே வரும், வீட்டிற்குள்ளே வரும். அதான் எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, பிள்ளைகளுக்கு சொல்ல வந்து, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். பெற்றோர்களுக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்? அதாவது ஆண்டவருக்கு விருப்பமில்லாத ஏதாவது ஒரு காரியங்களை பெற்றார்கள் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை செய்ய சொல்லி, பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணும்போது அது அந்த பிள்ளை கர்த்தருடைய பிள்ளையாக, ஆண்டவர்கிட்ட தன்னை ஒப்பு கொடுத்த பிள்ளையாக இருந்தால் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களில் அப்பாவோ அம்மாவோ செய்ய சொல்லும்போது அதை செய்யாமல் இருப்பதே நல்லது, செய்யக்கூடாது. இப்போ செய்யாமல் விடும்போது அந்த இடத்துல பிரச்சனை வருது, போராட்டங்கள் வருகிறது. பெற்றோர்களே பிள்ளைகளுக்கு சத்துருவாக மாறிவிடுகிறார்கள். இதுதான் மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே சொல்வதற்கான ஆழமே இதுதான். ஆண்டவருக்காக வைராக்கியமாக ஓடி ஓடிட்டுருக்க பிள்ளைக்கு போராட்டமே வீட்டிலிருந்து துவங்குகிறது, குடும்பத்திலிருந்து துவங்குகிறது. இன்னும் ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் வீட்டாரே குடும்பத்திலேருந்தே தொடங்கும்போது இன்னும் வெளியில் வேலை செய்கிற இடத்துல, பழகுறவங்க பேசுகிறவங்க எல்லா இடத்துலையும் வருவது வருவது அது வந்து நிச்சயம், வருவது நிச்சயம். அதுதான் என் நாமத்தினாலே எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதான் பூமியிலே சமாதானத்தை அனுப்ப வந்தேன் அல்ல, பட்டயத்தை அனுப்ப வந்தேன்னு சொல்கிறார். சமாதானத்தை அல்ல, பட்டயத்தை அனுப்ப வந்தேன். அப்போ தேவ வார்த்தைக்கு விரோதமாக இந்த உலகம் பாவத்திற்குள் விழுந்து கிடக்கும்போது தேவ வார்த்தையின்படி வாழ வேண்டும் என்கிற பிரமாணத்தில் வாழ்கிற பிள்ளைகளுக்கு தேவ வார்த்தைக்கு விரோதமாக விரோதமாக நடக்க வேண்டுங்கிற எதிர்மறை எப்பொழுதும் போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தமில்லை. அதுதான் தேவ பிள்ளைகள் ஒரு வீட்டில் ஒருத்தர் மட்டும் ரட்சிக்கப்பட்டால் இதான் இந்த போராட்டத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. அப்போ நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கோம், வீட்டில் குடும்பத்தில் வேறு யாருமே ரட்சிக்கப்படவில்லை என்றால் அவர்களுக்காக நாம் திறப்பிலே நிற்க வேண்டும், நாம் ஜெபிக்க வேண்டும். அது நம்மேல் விழுந்த கடமை. கோதுமை மணியாய் நம்மளை குடும்பத்திலிருந்து ஒருத்தரை வேறு பிரித்து எடுத்து அது நிமித்தம் அநேகருக்கு பலன் கொடுக்கும்படியாக ஆண்டவர் ஒவ்வொருவரையும் எடுத்திருக்கிறார், செலக்ட் பண்ணியிருக்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ணால் அந்த அறியாத ஒவ்வொருவருக்காகவும் வீட்டில் யார் யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ என்ன அறியாமல் இருக்காங்களோ, ரட்சிக்கப்படாமல் இருக்காங்களோ, அவங்களுக்காக பாரத்தோடு ஜெபிப்பது, அவங்களுக்காக திறப்பில் நின்று ஆண்டவரோடு கதறுவது, மன்றாடுவது நம்மேல் விழுந்த கடமை. அல்லேலூயா. அப்படி செய்யும்போது நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சேவிக்கிற குடும்பமாக குடும்பத்தை ஆசீர்வதித்து ஆண்டவர் நடத்துவார். ஜெபம் செய்வோமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை முடைய ஆவியானவரை எங்களோடு நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எனக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, இந்த வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரே, அப்பா ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே.
ஆமேன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே அப்பா எங்கள் குடும்பத்திலே நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் ஆண்டவரே அப்பா இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்கும் அப்படி இப்படிப்பட்ட பிரச்சனைகள் போராட்டம் எல்லாருக்குமே இருக்கும் ஆண்டவரே. அப்பா ஏதாவது ஒரு விதத்தில் குடும்பத்திலே அப்பா சஞ்சலங்கள் போராட்டங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய ஊழியத்தை உற்சாகமாக செய்ய விடாதபடி அல்லேலூயா அதை தடை பண்ணுகிற குடும்பத்தில் ஆண்டவரே அப்பா குடும்பத்திலே அந்த தடைகள் இருக்குமே ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அதெல்லாம் பக்குவமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே ஞானமாய் பேச ஞானமாய் நடந்து கொள்ள எந்த வேலை எப்படி செய்ய வேண்டும் யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை நிதானமாக செயல்பட செயல்படுத்துகிற ஆண்டவரே அப்பா கிருபையை ஆவியானவரே எங்கள் ஒவ்வொருக்கும் தந்து நடத்துங்கப்பா, நடத்துங்க ஆண்டவரே. வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே சத்துருக்களை ஆண்டவரே சிநேகிக்க சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்போ ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டார் என்றால் அந்த சத்துருக்களை முதல்ல சிநேகிங்கள் சொல்லியிருக்கிறார். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அல்லேலூயா. சகலத்தையும் பொறுமையோடு ஆண்டவரே அப்பா சகிக்கிற சுபாவம் ஆண்டவரே, அன்பு ஆண்டவரே உம்முடைய கல்வாரி அன்பை ஒவ்வொரு மேலும் ஊற்றுங்கப்பா. எங்களுக்கும் அந்த அன்பை தாங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாம் குறைவெல்லாம் மகிமையில நிறைவாக்கி தாங்கப்பா. நிறைவானவர் வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்று சொல்லி ஆண்டவரே நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பத்தில் ஆண்டவரே சமாதானம் தந்து ஆசீர்வாதம் தந்து நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன்.